நம்ம நண்பர் தான், நண்பரோட சகோதரியோட பொண்ணு இவங்க. இவங்க வந்து ஸ்கூல்ல வந்து இவங்க கொஞ்சம் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இவங்க வந்து திருக்குறள் வந்து கொஞ்சம் நிறைய சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனாலதான் எனக்கு வந்து இவங்களுக்கு வந்து நான் பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆர்வமோட இருந்தேன். இப்போ வந்து நீங்க வந்து கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, மதியானமே கேட்டிருந்திருக்கலாம். இருந்தாலும் சாயந்தரம் கேட்டதுனால சரி அவரை வர சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களும் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க, எத்தனை குறள் சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட நம்ம முழு விவரத்தையும் கேட்டுக்கலாம். சரிங்களா? உங்க பேர் சொல்லுங்க.
தர்ஷனா.
என்ன படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
என்ன ஸ்கூலுங்க?
அரசு உயர்நிலைப்பள்ளி, கலங்கல்.
கலங்கலங்களா? பரவாயில்ல. சரி, திருவள்ளுவரை பத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுங்க?
திருவள்ளுவர் வந்து திருக்குறள் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினாரு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் எழுதினாரு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அதிகாரங்கள் வைஸ் வந்து எழுதினாரு.
நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்.
நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் எழுதினாரு.
ம்.
அவர் வந்து இரநூறு, அதாவது இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்து ஒரு அறநூல் எழுதினார்.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து பார்க்காம எத்தனை குறள் சொல்லுவீங்க?
இருபது முப்பது குறள் சொல்லுவேன்.
முப்பது குறள் சொல்லுவீங்களா? சரி சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனின்கொல் வாலறிவான் நற்றார் தொழாரெனின் மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருசேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவாமை இல்லாதவன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அராலி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு பிலா பிறா அல்லால் பிறாலி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்றி உலகம் வழங்கி வருதலால்தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழாருழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிகால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால் மாற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர் தண்ணீர்மை குன்றும் தடித்தெழுநீ தான்நல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரகுமேல் வானோர்க்கு மீண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. சொல்க சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலாச் சொல். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நிறையுடைமை நீங்காமல் வேண்டியன் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. பகுத்துண்டு பல்லிரோம்புதல் நூறோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லொழுக்கப்பட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம்தாம் தகுதியான் வென்றுவிடல். வெஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் அகாமை வேண்டும் பிறன்கை பொருள். முப்பது குறள்.
ஓகே ஓகே பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து முப்பது குறள் சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. ஃபர்ஸ்ட் இருபது குறள் மட்டும்தான் வந்து அதிகாரப்படியா வந்து முதல் அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம் சொன்னீங்க. மூணாவது அதிகாரத்துக்கு வரல. நீங்க அடுத்தடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச குறள் சொல்லிட்டீங்க. பரவாயில்ல, நல்லா சொல்லியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இப்போ என்னன்னா நீங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு இந்த மாதிரி மனப்பாடம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பரவாயில்ல. நான் இது வரைக்கும் வந்து நான் பேட்டி எடுத்ததுலேயே வந்து இவங்க வந்து முப்பது குறள் வந்து சொல்லியிருக்காங்க, பார்க்காம நல்லா சொல்லியிருக்காங்க. அதாவது திணறாம சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா வாழ்த்துக்கள் அவங்க சொல்லிட்டு அந்த gift. ம் இது வந்து திருக்குறள் புத்தகம் தான். இது வந்து நான் உங்களுக்கு வந்து கிஃப்டா நான் தரேன். ஓகேங்களா? சரி சரி, நல்லா படிங்க, சரிங்களா?